ஒன்பதாம் வகுப்பு இலக்கண குறிப்பை இப்பொழுது நாம் காணலாம். இலக்கணக் குறிப்பு. அறிவார், வல்லார் வினையால் அணையும் பெயர்கள். அதாவது வினையானது செயலானது செயலை குறிக்காமல் செய்பவரை குறித்தால் அது வினையால் அணையும் பெயர்கள். அறிவார், அறிவார் அப்படிங்கிறது செய்பவரை குறிக்கிறது. வல்லார் அப்படிங்கிறது செயலை குறிக்காமல் செய்பவரை குறிக்கிறது. அதனால் இது வினையால் அணையும் பெயர்கள். விதையாமை, உரையாமை எதிர்மறை தொழிற்பெயர்கள். விதைத்தல், உரைத்தல் அப்படிங்கிறது வந்து நேர்மறை தொழிற்பெயர்கள். இதில் வந்து விதையாமைனா அந்த செயல் நடக்காததை சொல்கிறது, எதிர்மறை பொருளை குறிக்கிறது. எதிர்மறை பொருளை குறிக்கிறதுனால விதையாமை, உரையாமைங்கிறது எதிர்மறை தொழிற்பெயர்கள். தாவா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். தாவாத அப்படின்னா பாதுகாக்காத அப்படின்னு அர்த்தம். அந்த தாங்கிற ஈறு கெட்ட, ஈறு கெட்டனா ஈறு மறைந்து வந்திருக்கு. ஈறு வந்து வெளிப்படையாக தெரியல, அது தாவா அப்படிங்கிறது தாங்கிற ஈறு கெட்டு எதிர்மறை பொருளை குறிக்குது. பாதுகாக்காத, பாதுகாத்தல்ங்கிறது நேர்மறை பொருள், அதுக்கு ஆப்போசிட்டாக குறிக்கிறதுனால எதிர்மறை பொருளை குறிக்கிறது. பெயரெச்சமாக வந்திருக்குது. தாவாங்கிறது ஆங்கிற விகுதியில் முடிச்சிருக்கிறதுனால அது பெயரெச்சம். தாவா பாதுகாக்காத, பாதுகாக்கா விதை, பாதுகாக்கா செடி, தாவா செடி, தாவா மரம், பாதுகாக்காத செடி, பாதுகாக்கா விதை அப்படிங்கிற பொருளில் வரும். அதனால் இது பெயரெச்சம். ஆங்கிற விகுதியில் வந்ததுனால பெயரெச்சம், எதிர்மறை பொருளாக குறிக்கிறதுனால எதிர்மறை பெயரெச்சம், ஈறுகெட்டு வந்ததுனால ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நன்றி.